அருவி, என்ன மணி சேலை மாற்றலையா? அப்படியே அந்த சேலையோட இருக்க? இல்லை மல்லிகாக்கா, நான் போயிட்டு அன்புவை பார்த்துட்டு அவள்கிட்ட கொஞ்சம் மாவிளக்கெல்லாம் கொடுத்துட்டு வரலான்ட்டு இருக்கேன். அதான் அவள் வீட்டை விட்டு வெளியில் மேக்ஸிமம் வர்றதே இல்லைல்ல. சரி நாமளாவது போய் பார்த்து பேசிட்டு இருந்தால் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும்ல. அதாக்கா கிளம்பிட்டேன். சரி போய் பார்த்துட்டு வந்து அப்புறம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலான்னு. அக்கா தம்பி இப்போ தான் நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கான். அவன் எப்படி ஒன் ஹவருக்கு எழுந்திருக்க மாட்டான். நான் போயிட்டு அரை மணி நேரத்துல வந்துடுவேன்க்கா, நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆ சரி அருவி, நான் அவனை பார்த்துக்கிறேன், பத்திரமா போயிட்டு வா. இப்போ நீ பாட்டுக்கு பிள்ளையை தான் அங்கே தூக்கிட்டு போயிடாதாத்தா. ஐயோ ஏக்கா நீங்கள் வேறக்கா, இவ்வளோ பட்டு நான் திருப்பிட்டு பிள்ளைய அங்கே தூக்கிட்டு போவேனா என்ன? அதெல்லாம் நான் தூக்கிட்டு போக மாட்டேன். ஆமாம் ஆமாம், அதை தான் நானும் சொல்கிறேன், அங்கே தூக்கிட்டு போயிடாத.
அருவிச்சித்தி.
ஆ என்ன பவி?
அருவிச்சித்தி, எனக்கு ஒரு சந்தேகம். நீங்க அந்த வளையல் வாங்குனீங்களா? ரெயின்ட்ராப் வளையல்?
ஆஹா அடியே, வளையல் கடை பக்கமே நான் வரல. நீங்கள் தானடி போயிட்டு வாங்கிட்டு இருந்தியா? என்னையே கேட்குற? ஏன் நீ வாங்கல இந்த வளையல?
இல்லை சித்தி, நான் வாங்கல, ஐஸும் வாங்கல. ஆனா இது எப்படி நம்ம கவர்ல வந்ததுன்னு எனக்கு தெரியல.
அடியே மறந்துருப்பியடி, வாங்கிட்டு வாங்கலன்னு சொல்லி மற யாவும் இல்லை போல உனக்கு. நல்லா யோசிச்சு பாரு, மறந்துருப்பிய போல.
அட எம்மா லூசம்மா நீ, நான் ஏன் மறக்க போறேன்? நிஜமா தான் சொல்றேன், நான் மறக்கலாம் இல்லை. உண்மையாக்குமே இது எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியலம்மா.
ஏய் விளாடாதிய, அது எப்படி உனக்கே தெரியாம வரும் சொல்லு? அவ தான் வாங்கியிருப்பா உனக்கு தெரியாம, உன்னை ஏமாத்திருப்பா. நீ அவள்கிட்ட போயிட்டு நல்லா கேளு.
அவ இல்லவே இல்லைன்னு சத்தியம் பண்றாம்மா. நான் நிஜத்துக்குமே வாங்கலடி, உன் கூட தானடி நின்னேன், எங்கடி அம்மா கிட்ட நான் காசு வாங்கினேன்றா.
அதானே, நான் உனக்கு மட்டும் தானே நீ நூறுரூவா கொடுத்தேன், அவளுக்கு நான் காசே கொடுக்கலையம்மா வேண்டாமான்ட்டா. அந்த காசுக்கு தான் மஞ்சட்டி வாங்கிட்டு வந்தோம். அவளும் வாங்கலைன்னா அந்த வளைவு எப்படி வந்துச்சு? நீ தான் ஏதாவது கிளிப்பை வாங்கி போட்டு அப்புறம் இந்த வளைவி வாங்கியிருப்பான்னு நினைக்கிறேன். நல்லா யோசிச்சு பாரு.
லூசாமானி, நான் கிளிப்பு நாலு கிளிப்பு நூறுரூவா வந்துடுச்சு. நான் இந்த வளவி இரநூத்தம்பது ரூபா இரநூத்தி முப்பது ரூபா விற்கும். எப்படிம்மா நான் வாங்க முடியும்?
இரநூத்தி ஐம்பது ரூபா முப்பது ரூபாயா? ஏன் அருவி? ஆமாக்கா, அவ்வளோ ரேட்டு தான் விற்கிது அந்த ரெயின்ட்ராப் வளையல். ஆமாம், நான் கூட நாலு செட்டு வாங்கினேன். இப்போ இல்லை, இன்னொரு நாளைக்கு. ஏ அம்மா, இவ்வளோ ரேட்டுக்கெல்லாம் காசு கொடுத்து வாங்கணுமா என்ன? அப்படி வாங்காமலே போகலாமே.
ஆமா, இவ்வளோ ரேட் உள்ள வளையல் எப்படி நம்ம பையில? எனக்கு அதே ஆச்சரியமா இருக்கு. ஆனா அவ கைக்கு தான் மேட்சிங்கா இருக்கும் போல, என் கைக்கு லொட லொடன்னு கிடக்கு.
அடி கூறுக்கட்டவளே, காசு எதுவும் முன்ன பின்ன சேர்த்து வச்சிருந்த காசுல தான் வாங்கினாலே என்னமோ. அவகிட்ட நல்லா கேளு, அவளுக்கு தெரியும், அவள் தான் வாங்கியிருப்பா கண்டிப்பாக.
ஆ எவ்வளவோ கேட்டுட்டேன், ஐசக்கா இல்லவே இல்லைங்குது. நான் வாங்கவே இல்லை பவி, நிஜமாவே நான் வாங்கலை. நீ யார்கிட்ட வேணாலும் கேட்டுக்க, நான் வாங்கவே இல்லை, என்கிட்ட காசே இல்லை பவி, நான் எப்படி பவி வாங்குவேன்னு அடிச்சு சொல்லுதுமா. அப்புறம் எப்படிம்மா ஐசக்கா வாங்கியிருக்கோம்?
எனக்கு தெரியாத ஆயா, அதுக்கு மேலே அவள் வாங்கினாளா இல்லை நீ வாங்கினியா இல்லை யார் வாங்கினான்னு எனக்கு தெரியாது. என்னை ஆளை விடு, உங்ககிட்டலாம் நம்மளால் பேசிட்டு நிற்க முடியாது.
ஐயோ எனக்கு ஒரே சந்தேகமா இருக்கு, அப்போ யார் தான் வாங்கினான்னு.
இம்மா விளாட்றாம்மா இவ, நான் எப்போம்மா வளையல் வாங்கினேன்? இவ தான் எப்போ வாங்கியிருப்பா போல. அந்த கவரில் கிடக்கு, நீ தான் வாங்கின நீ தான் வாங்கினேன்றா. என்கிட்ட பத்து பைசா கூட கிடையாதுன்னு உனக்கே தெரியும்லம்மா. அப்புறம் எப்படிம்மா நான் வாங்கியிருப்பேன்? இவகிட்ட சொல்லு.
என்ன ஆனாலும் உன் கைக்கு தான் பத்து போல, என் கைக்கு லொட லொடன்னு கிடக்கும் போல. நான் நீயே பிடி வச்சுக்கப்ப.
ஏதோ லக்கு தான். ஆனால் நான் வாங்கலப்பா. ஆனால் இது எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. பவி, திருவிழா கடையில் தான் ஆட்டையை போட்டியா? உண்மையை சொல்லிடு என்கிட்ட, மறைக்கணும்னு நினைக்காத பவி. எனக்கு ஏதோ சந்தேகமாக இருக்குது, திருவிழா கடையில் தான் நீ ஆட்டையை போட்ட அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அடைச்சி உன் புத்தியெல்லாம் எனக்கு கிடையாது. ஆட்டையை போடணும்னு எனக்கு அவசியம்லாம் இல்லை, சரியா? வேலையை பார்த்துட்டு போயிரு பேசாம. ஆட்டையை போடுறாங்களாமே ஆட்டையுமே. சே,
ஏ ஒரு பேச்சுக்கு சொன்னேன்டி, சொன்னால் உடனே நீ தான் ஆட்டையை போட்டேன்னு அர்த்தமா?
நான் ஏதோ உண்மையாக திருடுன மாதிரியே பேசுகிற. அப்புறம்
ஒரு விளாட்டுக்கு ஜாலியாக தாண்டி சொன்னேன். உனக்கு வளையல் வேணாட்டி குடு, நானாவது வச்சுக்கிறேன்.
நல்லா எனக்கு தெரியாம வளைய வாங்கிட்டு நடிக்கிறா இப்போ மட்டும்.
பாருமா, நடிக்கிற வைக்கிறேன்னு சொல்கிறா. எனக்கு நடிக்கிறதுக்கு என்னம்மா வேண்டி இருக்கு?
மா, இதில் ஏதோ வளையல் கதை இருக்குது, ஆனால் என்ன ஏதுன்னு தெரியல. நீ அவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ மட்டும் நம்பிராத, பேசாமல் இருந்துக்கோ.
ஏய், யாரோட வளையலாக இருந்தாண்டி பத்துச்சுன்னா எடுத்து மாட்டிக்கிட்டு போங்கடி எங்கிட்டு. சும்மா ஏன்னு விட்டு ஒன்று விட்டு யார் வாங்கினு தெரில எவர் வாங்கினு தெரிலன்னு ஏதாவது ஒரு கதையை சொல்லிட்டு இருக்காளுங்க இப்போதான்.
ஆமாம் சித்தி, டவுட்டாகவே இருக்கு.
தெரில சித்தி எப்படி வந்துச்சுனே. சரிப்போ, ஏதோ வந்தது வந்துச்சுன்னு சொல்லி இவங்க மாட்டிட்டு போகாமாங்கிட்டு. சரி அருவி, பத்திரமா போயிட்டு என்ன, பிள்ளைய நான் பார்த்துக்கிறேன், பிள்ளைய பற்றி கவலைப்படாத. ஆ சரிக்கா. பவி, அம்மா அங்கிட்டு சோறாக்குறேன், தம்பியை பக்கா சித்தி போட்டுட்டு அன்பக்கா பார்க்க போகிறாளாம், போயிட்டு வரட்டும். தம்பி அழுதானே அப்பப்போ அம்மா கூப்பிட்டு சொல்லு, ஏன்னா பெறாடி அதுக்கு கேட்காதுல்ல.
ஆ சரிம்மா. சி, ஐசக் அப்படி இருப்பேன் நான் நினச்சி கூட பார்க்கல. சரியான ஆள், நல்லா ஏமாத்திட்டேன்.
ஏ போடி எங்கிட்டு, லூஸ் மாதிரி ஏதாவது ஒன்று வளரிட்டு இருப்பான். தயவு செஞ்சு ரெண்டு பேரும் ஒழுங்கு மரியாதை வந்துருங்க. அடிச்சுட்டு கிடந்தீங்கன்னா அப்புறம் நடக்கிறது வேற. இந்த வளையல் அப்புறம் எப்படி வந்திருக்கும் எதுவுமே புரிய மாட்டேக்கு. எனக்கு நல்லா தெரியும், அந்த ராகுல் பண்ண வேலை தான். இப்போவே போயிட்டு மூஞ்சில தூக்கி எறிவோம். தேவையில்லாமல் வளையெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு திரியிறான்.
அப்பா, என்ன பசி! இதை செஞ்சு சாப்பிடவும்னா கொஞ்சம் மைண்டே ரிலாக்ஸாக இருக்கு. சரியான பசியாக போச்சு.
கௌசி, ஆ, என்னம்மா சாப்பிட்ற?
ஏன் உங்களுக்கு பார்த்தா தெரியலையா சாப்பிட்றது என்னன்னு? நூடுல்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
நூடுல்ஸா?
எனக்கு நூடுல்ஸ் தரீங்களா? சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு அத்தை. நீங்க முன்னாடி செஞ்சு கொடுத்ததா? இப்ப பசிக்குது அத்தை, நூடுல்ஸ் தரீங்களா?
தங்கப்பிள்ள, அதெல்லாம் வேண்டாம் தங்கம், அதெல்லாம் கேட்கக்கூடாது. ஏய், நானே கொஞ்சம் தான் செஞ்சுருக்கேன். நீ என்ன பால்வாடியில் சாப்பிடலையா? இல்லை, இங்கே எல்லாம் நிறையா செஞ்சால் தானே தர முடியும், கொஞ்சம் தாண்டா இருக்கு. ஏம்மா, காலையில் பிள்ளைங்க பசியில் துடிச்சிருக்குங்க போல, நீ ஏம்மா சாப்பாடு எதுவுமே செஞ்சு கொடுக்கல?
உங்களுக்கு செஞ்சதெல்லாம் போதும், முன்னாடிலாம் பாவமாக இருக்குன்னு பார்த்து உன்னை நான் பார்த்து பார்த்து செஞ்சிட்ருப்பேன். அவங்க அம்மாவோட கால் கையெல்லாம் பார்த்து ஐயோ நடக்க முடியல இவங்க குழந்தைங்க பாவமாச்சே அப்படின்னு உடனே பார்த்து பார்த்து செய்வேன். ஆனால் நீங்கள் எனக்கு செஞ்சீங்க பாருங்க, நல்ல பெரிய ஆப்பு. அந்த ஆப்பெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் இனி எதுக்கு நான் உங்களுக்கு செய்யணும், செய்யணுங்கிற அவசியமே இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால தான் நான் எதுவுமே செய்யணும் செய்ய மாட்டேன். உங்கள் பையன் இங்கே என்னை கூட்டிகிட்டு வந்தார்ல, நானாக வரேன்லாம் சொல்லலை, வாவான்னு பாடாப்படுத்தினாரு. சரின்னு சொல்லி நான் வந்தேன், அவ்வளோதான். இங்கே வந்தால் என்னோட வேலை மட்டும் தான் நான் பார்ப்பேன். உங்களுக்கெல்லாம் வேலை பார்க்கணுன்னு அவசியம் இல்லை, சமைக்கணும்னு அவசியம் இல்லை, எல்லாம் பண்ணணும்னு தேவையே இல்லை. போயிட்டே இருங்க. சரிம்மா சரிம்மா, நாங்கள் அப்படி என்னம்மா பண்ணோம் உன்ன சொல்லு. என்ன பண்ணீங்களா? நீங்கள் என்ன பண்ணல, என்ன பேசல சொல்லுங்க. இங்கே பாருமா, ஏதோ தெரியாம நடந்தது நடந்தது தான். அதுக்காக நான் முன்னாடி இருக்க மாதிரி தான் இருப்பேன்னு நினச்சிட்டு நான் பிள்ளைங்களுக்கு எதுவுமே செய்யாம நான் பாட்டுக்கு போயிட்டேன். ஆனால் நீ என்ன பண்ணிட்ட, நாம ஏன் செய்யணும்ட்டு எதுவுமே செய்யாம இருந்துட்ட. கொஞ்சமாவது பிள்ளைங்க பாவம்னு நினச்சியா? என் பொண்ணை விடு, அவ பெரியவ, அவ சாப்பிட்டாலும் சாப்பிடாட்டி பட்னியா கிடப்பா. பிள்ளைங்க கிடக்குங்களா? நீ ஏன் நினச்சி பாரு, நம்ம அப்பத்தான் செஞ்சுட்டு போயிருக்கணும்னு போய் பார்த்துருக்குங்க. ஏமா அப்படி பண்ண? இப்போவும் சொல்கிறேன், ஒன்றுமே நான் இன்னும் பண்ண முடியாதீங்க. எல்லாத்தையும் சரி போதும் போதும் பாவம் எல்லாரும் சகிச்சுட்டு நான் எவ்வளவு நான் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு இந்த வாழ்க்கையை நான் ஓட்டிகிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் இருக்கீங்களே, என்ன எந்த அளவுக்கு பேச முடியுமோ, எந்த அளவுக்கு கேப்பில் பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணியாச்சு. இனி முன்ன மாதிரி இருக்கணும்னு மட்டும் நினச்சிடாதீங்க, அது நடக்கவே நடக்காது. என்ன சாமி? இல்லை வேண்டாம், வா நான் மாமாவை வாங்கிட்டு வர சொல்கிறேன். அதான் உங்க மாமாவை வாங்கிட்டு வரதா உங்க அப்பா தான் சொல்லிடுச்சேடா, போய் வாங்கிக்க போ. அப்புக்குட்டி நான் என்னடா செய்யறது, அத்தை தரமாட்டா, நீ வா அப்பத்தா நான் வேற ஏதாவது வாங்கி தரேன். இல்ல இல்ல வா நம்ம போவோம். வேணாண்டா சாமி, நீ வா போ, நானே வேற ஏதாவது உனக்கு தீனி வாங்கி தரேன், இல்லைன்னா மாமாவை வாங்கிட்டு வர சொல்றேன் சாமி போ. போ தங்கம், தரமாட்டாங்க அத்தை, நீ போடி. இப்ப மட்டும் நல்ல மனசு மாதிரி வந்து பேசுறாங்க. ஷப்பா, ஏதோ தெரியாம நடந்ததுக்கு என்ன பேச்சு என்ன? ஆ இருக்கட்டும். இப்ப மட்டும் ஏமா உன்னை நம்பி நான் விட்டுட்டு போனேன், பிள்ளைங்களை பார்த்தா பாவமா இல்லையா, செய்யக்கூடாதா, அது பண்ணக்கூடாதா, இது பண்ணக்கூடாதான்னு வந்து நின்னா இப்ப மட்டும் இந்த கௌசி பண்ணுவாளா என்ன? அது எப்படி கௌசி பண்ணுவா? உங்ககிட்ட எல்லாம் நல்லவளாவே இருக்கவே கூடாது, ஆப்போசிட்டா இருந்தாதான் சரியா இருக்கும். என்ன பேச்சு என்ன சவுண்டு, இப்ப மட்டும் அப்படியே மாத்தி நடிக்காவ, எப்படி இதெல்லாம் முடியுதுன்னு தெரியல. ம் அருவி, திருவிழாக்கு போனியா? ஆமாடி, நீ தான் வரலான்ட்ட. ஏன் வரலன்னா?
ஏய் கௌதம் ஃப்ரெண்ட்ஸுகளோட போறேன்ட்டான். எனக்கு அதோட கொஞ்சம் தலைவலி மாதிரி இருந்ததா, சரி எதுக்கு வந்து அலைஞ்சிட்டு நீ வீட்டில் இரு அன்பு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டான். நானும் சரி கௌதம்னு சொல்லிட்டு இருந்துட்டேன்டி. நீ போனியா?
லூசு, நான் என்ன உன்கிட்ட கேட்காமையா போனேன்? சொன்னேன்ல நான் போறேன்டி நீயும் வாடின்னு, நீ தான் வர முடியாதுன்ட்ட. ஆ ஜாலியாக இருந்துச்சு தெரியுமா? எவ்வளோ கடைகள் ரீ, முன்னாடி மாதிரி கூட இல்லை. அதை விட இந்த வருஷம் அவ்வளோ கடைகள்லாம் போட்டிருந்தாங்கடி.
அப்படியா? சே நிஜமா மிஸ் பண்ணிட்டேனே.
சரி ஓகே விடு, அடுத்த வருஷம் குட்டியோட அழகா போகலாம் சரியா?
ஆ சரிடி. எங்க மாவுல கொண்டு வந்திருப்ப போல.
ஆமா உனக்காக தான் எடுத்துட்டு வந்தேன். மாவிளக்குன்னா உனக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா?
ஆமாடி. தேங்காய் எங்க?
தேங்காவா? தேங்காய் ஏண்டி?
ஏய் தேங்காய் கூட வச்சு சாப்பிட்டா எனக்கு அதை விட பிடிக்கும். அது தெரியாது உனக்கு?
என்னடி சொல்ற? தேங்காய் சேத்தா நான் கொண்டுட்டு வர முடியும்? உங்க வீட்டில் தேங்காய் இல்லையா?
தேங்காய் இருக்கும், அதெல்லாம் ஒரு உடைக்கணும் அப்பதான். சரி பரவாயில்ல கொடு, நான் அப்புறமா கௌதம் வந்து தேங்காய் உடைச்சி தர சொல்லி அதை வச்சு நான் சாப்பிட்டுக்கிறேன். காம்பினேஷன் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் ஒரு கடி, மாவிளக்கு ஒரு கடி. ஐயோ
அப்பா நல்ல காம்பினேஷன்ப்பா. <laughs> எங்க உன் மாமியார் காணோம்?
அது வீட்டுக்குள்ளே தான் இருக்கு. உட்காருடி.
பரவாயில்லடி, பிள்ளைய மல்லிகா அக்காட்ட விட்டுட்டு வந்தேன். மல்லிகா அக்காவுக்கும் சமைக்கிற வேலைலாம் இருக்குது. அதனால மல்லிகா அக்கா பார்க்குற பாவம் இல்லையா, அவங்க வேலையை தான் அவங்க பார்த்துட்டு இருக்க முடியும், நமக்காக பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. அதனால பார்த்துக்க சொல்லிட்டு வந்தேன், உன்கிட்ட அதை கொடுத்துட்டு போகலான்ட்டு. எடி நான் வளையல் கடையிலலாம் மேக்ஸிமம் எதுவும் வாங்கலடி, நீ எதுவும் நினச்சிக்கிறாத.
லூசு, எதுக்கு நான் ஏன் நினச்சிக்க போறேன்?
என்னடா நமக்கு வளையல் இது மாதிரி எதுவுமே இவ வாங்கிட்டு வராமல் சும்மா வராளே அப்படின்னு தான்.
ஆச்சே அதெல்லாம் நான் நினைக்க மாட்டேன்டி. ஏன்டி இப்படி பேசுற?
எடி ஒரு வேளை நினச்சிருவேன்னு.
சரி பிள்ளைய தூக்கிட்டு வந்திருக்கலாம்ல.
ஏன்ப்பா ஏற்கனவே பிள்ளையை தூக்கிட்டு வந்து நான் பட்ட பாடெல்லாம் போதும், நீ வேறடி. டாடி அருவி.
ஏன்டா ஏன் அருவியை திட்டுறியா?
ஏன் அருவியை திட்டுறனா? இவளை யாரு வீட்டுக்குள்ள விட்டது? ஏய் உன்னை யாரு வீட்டுக்குள்ள விட்டது? நீ என் வீட்டுக்குள்ள எதுக்குடி வந்த? மரியாதைக்கு சொல்றேன், வெளியில போ. முளையக்கா என்னாச்சுக்கா? ஏன் இப்போ என்னை வெளியில போக சொல்றியா? ஏன் முளையக்கா? உன் ஆத்தாக்காரி என்னை அடிச்சதெல்லாம் நீ மறந்துட்டியா? அவளோட மக நீனு, உன்னை என் வீட்டுக்குள்ள விடலாமா? என்னதான் இருந்தாலும் என்னோட கொழுந்தனார் பொண்டாட்டியா இருந்தாலும், ஏய் உன் ஆத்தா அடிச்ச அடி என்ன அடி தெரியுமா? அதுவும் என் வீட்டுக்குள்ள நுழைஞ்சு என்ன அடிச்ச அடி, அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் நான் மறக்க மாட்டேன். மரியாதைக்கு சொல்கிறேன், இங்கேருந்து ஓடிரு. இனிமே என் வீட்டு பக்கம் வந்த அவ்வளோதான் பார்த்துக்க. அம்மாவுக்கும் உங்களுக்கு சண்டைன்னா நான் என்னக்கா பண்ணுவேன்? எங்களோட சொந்தம் நீங்க. ஆத்தா போதும் ஆத்தா, ஓ சொந்தம் பந்தம் எல்லாம் எங்களுக்கு போதும், ஒன்றும் தேவையில்ல, நீ கிளம்பு. இன்னே இனிமே ஃப்ரெண்டை பார்க்க வந்தேன், அவளை பார்க்க வந்தேன், இவளை பார்க்க வந்தேன், வீட்டு பக்கம் வந்த அவ்வளோதான் பார்த்துக்க.
இங்க பாருங்க அத்தா, அருவியை வரக்கூடாது சொல்றதுக்கு உங்களுக்கு ரூல்ஸ் கிடையாது. அவ்வளோதான் சொல்லிட்டேன். அவ என்ன பார்க்கறதுக்கு எப்போ வேணாலும் வருவா போவா. அதை கேட்கறதுக்கு நீங்க யாரு? நீங்க எதுக்கு அவளை இங்க வரக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் நீங்க சொல்லணும்னு அவசியம் இல்லை. சொல்லிட்டேன், அவ எப்போ வேணாலும் வருவா. அவ என்னோட ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டுங்கிறதுக்கு மேல என்னோட உயிர். அதனால அவ எப்போ வேணாலும் வருவா போவா. நீங்க எதுக்கு அவளை வரக்கூடாதுன்றியா?
ஏ அன்பு, உன் ஃப்ரெண்டு உன் தோழி உன் உயிரெல்லாம் அங்கிட்டு வச்சுக்கோ. வீட்டுக்கு வெளியில் அவ வாரானா வீட்டுக்கு வெளியில் போய் நின்று பேசு. அவளை வீட்டுக்குள்ளே விடுற வேலை வச்சுக்காத. எனக்கு இதெல்லாம் பிடிக்காது.
உங்களுக்கு பிடிக்காதுன்னா அதுக்காக அவ வராம இருக்க முடியுமா?
அவ வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னா வரக்கூடாது. நீ எதுக்குடி கேட்கறதுக்கு? வரக்கூடாதுன்னா கூடாது. அவ எதுக்கு வரணும்?
அருவி, இவங்க சொன்னா சொல்லிட்டு இருக்கட்டும், நீ எதுவும் நினைச்சுக்கிறாதடி.
பரவாயில்லடி, அந்த அக்காவுக்கு நான் வரது பிடிக்கலங்கும் போது நான் இனி உன் வீட்டு பக்கம் வரல. நீ என்ன பார்க்கறதுனா நீ வா, சரியா? இதுக்கு மேலே இவ்வளோ வார்த்தை சொல்லியும் எங்க நான் நிற்கிறது ரொம்ப தப்புடி. நான் போகிறேன். இந்தா மாவிளக்க பொடி இங்கே வச்சுட்டு போகிறேன். முளையக்கா, நான் இனி வரல, சரியா? அன்பு பாய்டி, போயிட்டு வரேன்டி.
ஏய், இவங்க சொல்றாங்கன்னு நீ கேட்டுட்டு போற? ஏய் அருவி.
இல்லடி, வரேன்.